எல்லாருக்கும் நமஸ்காரம். பேக்ரவுண்டில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நான் வந்து குருநாதருடைய ஆசிரமத்தில் இருக்கேன். குருநாதர் வந்து ஒரு பழைய பிரவச்சனம், குருநாதருடைய பிரவச்சனம் வந்து அதோடைய நோட்ஸ் படிச்சிருந்தேன். ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருந்தார். இன்றைக்கி நடந்த பிரவச்சனத்துலேயும் ரொம்ப அருமையான விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ ரெண்டும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இறைவன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஸ்துதி, பிரார்த்தனை, உபாசனை இது மூணு மூலமாக இறைவனை உணர்வதற்காகவே நமக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துருக்காரு இறைவன். மனித பிறவி எடுத்த பிறகும் நம்ம வந்து இறைவனை உபாசிக்கவில்லை என்றால் அது வந்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம தீய சன்ஸ்காரங்கள்னால. அதனால் வந்து நம்ம எப்பொழுதுமே இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணோன்னா, ஹே இறைவா, என்னை வந்து எந்த இடத்துல யாகம் நடக்கிறதோ, எந்த இடத்துல ரிஷி இருக்காரோ அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போ. இறைவன் வந்து வேதத்தில் சொல்கிறாரு, உனக்கு வந்து இறைவனுடைய சப்போர்ட் எப்போ கிடைக்கும்னா, எப்போ உனக்கு வந்து ரிஷி, யோகி, தபஸ்விகளோட சப்போர்ட் இருக்கோ அப்போ தான். அதே மாதிரி இறைவன் பாவங்களை எப்போ வந்து மன்னிப்பார்னா, எப்போ வந்து ஒரு ரிஷி பாவங்களை மன்னிக்கிறாரோ அப்போ தான் இறைவன் பாவங்களை மன்னிப்பார். குருநாதர் இன்னைக்கு சொல்லும்போது ஒரு மந்திரம் சொல்லும்போது எக்ஸ்பிளைன் பண்ணாரு, வேதம் ஏன் வந்து தூய்மையானது? சுத்தேன சாமனாம் சுத்தம் இந்திரம்னு ஒரு மந்திரம் வந்தது சாமவேதத்தில். சுத்தேன சாமனம்னா தூய்மையான சாமவேத மந்திரத்தின் மூலமாக அந்த தூய்மையான பரமேஸ்வரனை நீ உபாசனை செய். ஏன் வந்து வேத மந்திரம் தூய்மைனா, இறைவன் தூய்மையானவன், இறைவன் கிட்டேருந்து வந்ததுனால வேத மந்திரம் தூய்மையானது. இறைவனுக்கு வந்து உருவம் இல்லாத நாள், இறைவனுக்கு சரீரம் இல்லாத நாள், இறைவனுக்கு மனம் இல்லாத நாள், இறைவன் தூய்மையிலும் தூய்மையானவன். மனசு இருந்தால் ஒரு கெட்ட விசாரணை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் இருந்தால் மலம் மூத்திரம் இருந்து அதில் வந்து அசுத்தம் இருக்கும். ஆனால் இறைவனுக்கு உடல் இல்லை, மனசு இல்லை, இறைவன் வந்து தூய்மையிலும் தூய்மையானவன். அதனால் இறைவன் கிட்டேருந்து வந்த வேத ஞானம் அதை விட இறைவன் எவ்வளோ தூய்மையானவனோ அதே மாதிரி தூய்மையானது. அதனால் வேதத்தின் மூலமாக ஸ்துதி, பிரார்த்தனை, உபாசனை செய்து இறைவனை உபாசிக்க வேண்டும். குருநாதர் என்ன சொன்னார்னா, யாராவது இந்த உலகத்துடைய இந்த சம்சாரம், இந்த உலகத்தில் வந்து மாட்டின்ட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அழிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை அழிந்து விட்டது. இந்த உலகத்தில் நீங்கள் மாட்டின்ட்டாலே உன்னுடைய வாழ்க்கை அழிந்து விட்டது என்பது பொருள். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து குருநாதர் மேலும் ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னார். இதை பற்றி நிறையா தடவை சொல்லியிருக்கேன், குருநாதரும் நிறையா தடவை சொல்லிட்டே இருப்பார். ரெண்டே ரெண்டு உண்மையான நண்பர்கள், சப்போர்ட்டர்ஸ் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று ரிஷி, அதாவது யோகிகள், இன்னொன்று வந்து இறைவன் பரமாத்மன். இந்த ரெண்டு பேரை தவிர வேற உண்மையான நண்பனோ உண்மையான சப்போர்ட்டர் நமக்கு கிடையவே கிடையாது. நீ வந்து வாழ்க்கையை வாழும்பொழுது உன்னுடைய dealings, day to day dealings இருக்கு பாரு, உன்னுடைய குடும்பத்தோட, உன்னுடைய வேலை பார்க்குற இடம், பிஸ்னஸ்ஸு, இது வந்து டீலிங் நீ பண்ணும்போது டிட்டாச்மெண்ட்டோட பண்ணு, அட்டாச்மெண்ட்டோட பண்ணாத அப்படின்னு சொன்னார்.
ஞானம் வாழ்க்கையில வந்து கர்மம் செய்வதற்கு முன்னாடி ஞானம் பெற வேண்டும். ஞானமற்ற கர்மம் செய்தால் உன்னுடைய கர்மம் கண்டிப்பாக தீமையான கர்மமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கர்மம் செய்யும் பொழுது முதல்ல ஞானம் பெற்றுக்கொள், என்ன கர்மம் நான் செய்யணும்னு. ஞானம்னாலே வேதம் தான். வேதத்தில் இருக்கும் சுப கர்மங்களை செய், வேதத்திற்கு எதிரான கர்மங்களை செய்யாத. அதே மாதிரி ஒரு ஆச்சாரியார் இருக்காருன்னா ஆச்சாரியார் மேலே நம்பிக்கை வச்சுக்கோ. ஆச்சாரியார் மேலே பரிபூர்ண நம்பிக்கை இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும், கண்டிப்பாக ஒழுங்கு பெறும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனன்ட்ட ஸ்ரீகிருஷ்ணர் பேசும்போது சொன்னார், உன்னுடைய இரண்டு கண்களால் நீ என்னை பார்க்க முடியாது அர்ஜுனா, நான் உனக்கு வந்து திவ்ய கண்கள் தரேன், அப்போ தான் நீ என்னை பார்க்க முடியும், நான் யாரு, நான் வந்து, அதாவது ஸ்ரீகிருஷ்ணர் சமாதி அவஸ்தையில் சொல்கிறாரு. ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி வந்து இன்னைக்கு ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி இருக்கிற யோகிகளை நீங்கள் சாதாரண மனிதர்கள் பார்க்க முடியாது. உங்களுக்கு திவ்ய கண்கள் அந்த தவத்தின் மூலமாக ஒரு ஆச்சாரியர் திவ்ய கண்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த ஆச்சாரியர் யாரு அப்படிங்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நீ யாகத்துக்கு போனால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும் கொஞ்சமாக. முழு புண்ணியம் எப்போ கிடைக்கும்னா, எப்போ யாகத்தில் உனக்கு அந்த குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதை புரியறதோ, அதே மாதிரி எப்போ அதை நீ வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறியோ அது புரியறதோ, அதுவும் மேலே எப்போ நீ வந்து ஒரு குருவை முழுமையாக நம்பிக்கை குரு மேலே வருதோ அப்போ அதுக்கப்புறம் தான் உனக்கு யாகத்துடைய முழுமையான புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் யாரோ ஒருத்தங்க இறந்துட்டாங்க. அந்த இறந்த குருநாதருடைய சிஷ்யர்களுடைய சிஷ்யர்கள். ஸோ அப்போ அதான் குருநாதர் சொன்னார், இறைவன் வேதத்தில் இருக்கிற சொல்கிற ஆசீர்வாதம் என்னென்னா, குறைஞ்சபட்சம் 100 வயசு வரைக்கும் உன்னுடைய ஆயுள் இருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்த பிறகும் வந்து ஒருத்தர் சீக்கிரம் இறந்துட்டாங்க. யாகம் செய்கிறவங்க குருநாதருடைய சிஷ்யர்கள் சீக்கிரம் இறந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா வந்து அவங்க வந்து உண்மையான ஸ்ரத்தையோட யாகங்கள் செய்யவில்லை, ஸ்ரத்தையோடன் என்னை ஒரு யோகியை வந்து சேவை செய்யவில்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகுது. ஸோ அதான் அல்பாயு. அல்பாயுனா குறைஞ்ச வயசு, 50 வயசு, 45 வயசு, 60 வயசு அதுக்குள்ளேயே இறந்துட்டாங்கன்னா அது குருநாதருடைய சிஷ்யனாக இருந்தார்னா என்ன அர்த்தம்னா வந்து அவங்க உண்மையாக ஒரு சேவை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது இதுக்குள்ள அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். அப்புறம் மகாபாரதத்தில் வந்து குந்தி பாண்டு இறந்த பிறகு குந்தி வந்து என்ன சொன்னாலாம், எனக்கு யாருடைய தெய்வம் தேவையில்லை, எனக்கு வந்து ரிஷிகளுடைய தயவு இறைவனுடைய தயவு இருக்குது, அதை வச்சுட்டே நான் என்னுடைய குழந்தைகளை வந்து நான் காப்பாற்றி அவங்கள பெரியவங்களை ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய பரிபூர்ண நம்பிக்கை ரிஷி மேலே இருந்தது. இன்றைக்கி வந்து நீங்கள் என்னுடைய சிஷ்யர்களாக இருக்கிறீங்க, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது என் மேலே, நிறைய பேருக்கு வந்து பரிபூர்ண நம்பிக்கை வரல. ஸோ ரிஷிகள் மேலே பரிபூர்ண நம்பிக்கை வந்தால் தான் உன்னுடைய ஆயுள் தீர்க்கமாகும், இல்லாட்டி அல்ப ஆயுளில் வந்து இறப்பதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார்.
அப்புறம் அந்த அதர்வேத பிரேயர், அதர்வேதத்தில் அந்த பிரார்த்தனை பற்றி சொல்லும்பொழுது எத்திர பிரம்ம விதோயாந்தி தீக்ஷாக தபசா சஹன்னு ஒரு மந்திரம். ஹே இறைவா, என்னை வந்து எந்த இடத்துல ஒரு ரிஷி இருக்காரோ, எந்த இடத்துல ஒரு ஞானி தவம் செய்கிறாரோ, எந்த இடத்துல வந்து ஒரு மிகச்சிறந்த ஞானி இருக்காரோ, வேதங்களை வந்து அவர் எல்லாருக்கும் சொல்லித்தராரோ, அந்த இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போ இறைவான்னு அதர்வ மந்திரத்தில் வந்து பிரார்த்தனை. ஸோ நீ ரிஷி கிட்ட கூட்டிட்டு போகிற வேலை வந்து இறைவனுடையது. ஒரு ரிஷி இருக்கிற இடத்துக்கு உன்னால் ரீச் ஆகவே முடியாது, இறைவனுடைய அருள் இருந்தால் தான் ரீச் ஆக முடியும். ஆனால் ரிஷியோட இடத்துக்கு போன பிறகு அந்த யோகியோடைய அருள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். போகிற வரைக்கும் இறைவனோட அருள், அங்கே போன பிறகு அந்த யோகியோடைய அருள். ஸோ அதனால் வந்து நீ யாகங்கள் செஞ்சு, தினசரி நாம ஜபம் செஞ்சு, தினசரி இறை உபாசனை செஞ்சு, ஒரு குருவுடைய ஸ்ரத்தை பக்தியோட குரு மேலே இருந்தேன்னா நீ வந்து அந்த குருநாதர் இருக்கிற இடத்துக்கு நீ சீக்கிரமாக போக முடியும், அடிக்கடி போக முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து தானம், எப்பொழுதுமே தானத்தை யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் கொடு. தானம் வந்து யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவருக்கு மட்டுமே தானம் அளிக்க வேண்டும். தானம் அளிக்கிறது எல்லாருக்கும் தானம் அளிக்கக்கூடாது. வேற யாருக்காவது தானம் நீ அளிச்சிட்டேன்னா அது மிகப்பெரிய பாவம். அதர்வ வேதத்தில் வந்து பரிபூர்ண பிரம்ம ஞானம் இருக்குது. அதர்வேதம் அதாவது ரிக் யஜுர் சாம, ரிக்கில் வந்து சயின்ஸ், ஞானம், கர்மம், உபாசனை. அதர்வேதத்தில் விஜ்ஞானம். விஜ்ஞானம்னா வந்து இந்த மூன்று வேதத்துடைய சித்தி அதர்வேதத்தில் இருக்குது. அதர்வேதத்தில் இன்னொரு பேர் வந்து அதர்வேதத்திற்கு வந்து பிரம்ம வேதம். இறைவனை பற்றிய பரிபூரண விஞ்ஞானம் இருக்கிற ஞானம், நாலேஜ் வந்து அதர்வேதத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்னைக்கு வந்து நான் உங்களெல்லாம் பார்க்குறேன், குருநாதர் சொல்கிறாரு, உங்களெல்லாம் பார்க்குறேன், நீங்கள் வந்து மாயால உங்கள் வீட்டோட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டில் இருக்கீங்க, வீட்டோ நிறைய மாயையில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வைராக்கியம்னா என்னன்னே தெரியல. அதனால் வந்து இறைவனுடைய அருமையும் தெரியல, குருநாதருடைய அருமையும் தெரியல. இந்த விலை மதிக்க முடியாத இந்த ஹியூமன் பாடி வந்து இறைவனையும் குருவையும் உணர்வதற்காகவே, அந்த இறைவன் வந்து சர்வ வியாபி, அந்த இறைவனை வந்து எப்பொழுதுமே நீ அட்டாச்மெண்ட்ல இருக்கிறதுனால அந்த இறைவனுடைய சர்வ வியாபக தன்மை உனக்கு புரியறதில்ல, மாயையில் இருக்கிறதுனால உனக்கு புரியல அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்னி தேதியில வந்து இறைவனை உணர்வது இன்னும் ரொம்ப கஷ்டமான விஷயமாயிடுச்சு. அதனால வந்து இறைவனை உணர்வதற்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா இல்யூஷன், மாயையை நீ விடணும். இல்லாட்டி வந்து உன்னால் இறைவனை பற்றி நீ நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து நமக்குள்ளே இருக்கிற சர்ப்பம், ஒரு சர்ப்பத்துக்கு ஒரு பாம்பு இருக்குது, பாம்புக்குள்ளே என்ன இருக்குன்னா விஷம் இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்குள்ளே இருக்கிற விஷம் வந்து காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம்.
எங்கெல்லாம் நம்ம அதை பாம்பு எங்கெல்லாம் போகிறதோ கொத்திட்டு கொத்திட்டு வரும் எல்லாரையும். அதே மாதிரி தான் நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அந்த இடத்துல காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்தை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்கோம். யார் வந்து தினசரி நாம ஜபம் செய்யலையோ அவங்க எங்கே போனாலும் காமம் குரோதத்தை பற்றி தான் பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு எப்பொழுதுமே வந்து மாயை பற்றி தான் இருக்கும். தினசரி நாமத்தை ஜபிப்பவன் மட்டுமே, இறைவனை தினசரி யார் வந்து ஞாபகம் வச்சுக்கிறானோ அவன்தான் வந்து உண்மையாகவே இந்த காமம் குரோதத்தை பரப்பாம நல்ல விஷயத்தை பரப்புவான் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார்னா, இந்த நானக் துக்கியா சப் சன்சார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது குருநாதர் சொன்னார், இந்த அகில உலகத்தை ஆளும் ராஜா. இப்போ உதாரணத்துக்கு நேற்றுக்கு இந்த விஷயம் குருநாதர் சொல்ல, நான் இப்போ மோடி வந்து அடுத்த பிரதமராக வருவாரா இல்லையா, 90% வருவார்னு வச்சுக்கோங்களேன். அப்படி மோதியாகவே இருந்தாலும் சரி, புட்டினாக இருந்தாலும் சரி, வேற எவனாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை ஆளும் ராஜாவாக இருந்தாலும் அவன் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா நாம ஜபம் இல்லை. இறைவனை நினைப்பவன் மட்டுமே உண்மையாகவே சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லாட்டி எல்லாருமே அசந்தோஷமாக தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, வீட்டை விட்டு நீ ஓடி போய் தவம் செய்யணும்னு நான் சொல்லலை. நீ காட்டுக்கு போய் தவம் செஞ்சால் உன்னுடைய தவத்துடைய மேன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் வீட்டை விட்டு ஓட வேணாம். நீ கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கும்பொழுது காலை மாலையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, டைம் ஒதுக்கு. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இறைவனுக்காகன்னு டைமை ஒதுக்கு. ஒரு சமயம் வரும் உன்னுடைய வாழ்க்கையில், அப்போ உனக்கு வனப்பிரஸ்தமோ இல்லை சன்னியாசமோ கிடைக்கும். அது வரைக்கும் வந்து வீட்டில் இருந்தபடியே கிரகஸ்தில் இருந்தபடியே வைராக்கியத்துடைய தன்மையை வந்து வளர்த்துக்கொள், டிட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கொள் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்னைக்கு வந்து இருக்கிற சுச்சுவேஷனில் குருநாதர் சொல்லும்பொழுது எல்லாருமே நம்ம இன்னைக்கு ரொம்ப அதிகமாக யோசிக்கிற விஷயம் வந்து ரெண்டு தான். ஒன்று வந்து பைசா, பணம், இன்னொன்று வந்து ப்ராப்பர்ட்டி. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி எல்லா மக்களும் அதிகமாக யோசிக்கிறாங்க இன்னைக்கு. A to Z எல்லாரையும் எடுத்தோன்னா மேக்சிமம் அவங்களுடைய திங்கிங் வந்து பணம், புகழ், பேர், செல்வம், நல்ல குடும்பம், அழகான மனைவி, அழகான கணவன், இந்த மாதிரி தான் யோசிப்பாங்களே தவிர இறைவனை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ இறைவனை பற்றி யோசிக்கணும்னா முதல்ல நீ என்ன பண்ணணும்னா, உன்னுடைய சுப கர்மங்கள், நீ என்னென்ன கர்மங்கள் சுபம் செய்கிற அசுபம் செய்கிறன்னு தெரிஞ்சுண்டு இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணாதான் நீ வந்து இறைவனை பற்றி யோசிக்க முடியும். இறைவனை பற்றி நீ, அதாவது இறைவனை பற்றி நீ யோசிக்காமல் இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணாமல் நீ இருந்தேன்னா ஒரு நாள் வந்து உன்னுடைய இந்திரியங்களை இறைவன் பிடுங்கி விடுவான். ஆனால் அதே மாதிரி இந்திரியங்களை நல்லா கண்ட்ரோல் பண்ணி இறைவனை உபாசனா கண்டிப்பாக நீ வந்து நீயும் இறைவன் மாதிரி ஆறிடுவ. ஒரு நாள் நீயும் ரிஷியாக மாறிடுவ.
அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து தான் பூஜை பண்ணுற அந்த அந்த சிலை மேலே ஒரு ஃபோட்டோ இருக்குது, சிலை இருக்குது, அது மேலே உயிராக இருக்கான், அந்த சிலை மேலே உயிராக இருக்கான். ஆனால் இறைவன் மேலே, உண்மையான இறைவன் மேலே, உயிரோடு இருக்கும் ரிஷிகள், அன்னை தந்தை மேலே யாரும் உயிராக இல்லை அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து உன்னுடைய மனசுக்குள்ளே வந்து தினசரி நீ ரொம்ப ஸ்ரத்தையோட நீ நாம ஜபம் செஞ்சேன்னா உன் மனசில் என்ன இருக்கோ அது அந்த ரிஷிக்கு புரிஞ்சிடும், அந்த யோகிக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு யோகி என்ன நினைக்கிறாரோ அவர் உனக்கு சொல்ல வேண்டிய ஞானத்தை அவர் மனசில் நினைப்பார், அது உனக்கு வந்து சேர்ந்துடும். நீ உண்மையான ஸ்ரத்தாவானாக இருந்தால் நீ வந்து குருநாதருக்கு வாயை திறந்து எதுவும் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஸோ அதனால் வந்து வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாத. இறைவன் இல்லாத வாழ்க்கை, குருநாதர் இல்லாத வாழ்க்கை டோட்டல் வேஸ்ட். இறைவன் ஒரு இடத்துல குருநாதர் இருந்தால் தான் அது அந்த இடத்துல பக்தி இருக்கும். குருநாதர் இல்லைன்னா பக்தி கிடையாது. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, குருநாதர் சொன்னார், இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து உனக்கு யோகாபியாசத்தின் மேலேயோ நாம ஜபத்தின் மேலேயோ அன்பு கிடையாது. உன்னுடைய அன்பு எல்லாமே சொந்த பந்தம், ப்ராப்பர்ட்டி, பைசா மேலே தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து லைஃப்பை ரொம்ப நீங்களாம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் கடைசி என்ன சொன்னார்னா, வீட்டில் ஹோமம் செய்யும்பொழுது சோம்பேறித்தனமாக இருக்காத. வீட்டில் ஹோமம் செய்யும்பொழுது மந்திரத்தை வந்து கான்ஷியஸ்னஸாக இரு. அந்த ஒவ்வொரு மந்திரத்தையும் ரொம்ப கான்ஷியஸாக, ரொம்ப பொறுமையாக அதோடைய அர்த்தங்களை தெரிந்து அறிந்து சுவாகா ஆவுத்தி போடு. மடமட மடமட ஆவுத்தி போட்டு ஓடாத. நீ வந்து பொறுமையாக இறைவனை உபாசனை செஞ்சால் கண்டிப்பாக உனக்கு குருநாதருடைய அருளும் கிடைக்கும், இறைவனோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ வந்து சாதகனாக மாறணும், ஆஸ்பிரண்ட்டாக மாறணும். ஆஸ்பிரண்ட்டாக மாறணும்னா இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணால் மட்டுமே முடியும். வெளியில் இருக்கிற அவுட் சைடு வேர்ல்டோட அட்ராக்ஷன் ஆகி அட்டாச்மெண்ட்டில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். நிறைய விஷயங்கள் ரிப்பீட்டேஷனாக இருந்தாலும் குருநாதர் சொல்லும்பொழுது அது நமக்குள்ள ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ தினசரி நம்ம வேதத்தை கேட்கணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.